அனைவருக்கும் வணக்கம். தோள்பட்டை வலி வந்து இருந்தால் நம்ம என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை, சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் வந்து தோள்பட்டையில் வந்து முன்புறம், அந்த மேல்புறம், பின்புறம், பின்புறத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலே கீழே ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெயின் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம், சரிங்களா? ரைட். ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி அக்கேஷனலாக எப்போ தோள்பட்டை வந்து வலி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தோள்பட்டையை வந்து அந்த தசை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அங்கே எலாஸ்டிசிட்டி வந்து குறையும். அதே நேரத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலியும் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா வந்து மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னலாம் செய்யக்கூடாது, வலி வந்து இருக்குது அப்படின்னு என்னென்ன செய்யக்கூடாது, ரைட். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் வந்து கண்டினியூஸ் ஒரு வேலை செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லிமிடேஷனை தாண்டியும் நம்ம வந்து வேலை செய்யும் போது வந்து வலி வந்து வரும், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ரைட். ஒரு ஒன் ஹவர்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலி வருது அப்படின்னா வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கடுத்து ஷோல்டருக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் வந்து கொடுக்கணும், சரிங்களா? ரைட். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஹெவி வெயிட் வந்து தூக்குற மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா ஹெவி வெயிட் தூக்குறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? ரைட். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து ஒத்த கையிலே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மூட்டையை வந்து பார்த்தீங்கன்னா தூக்குவாங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தூக்கி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வெயிட் தூக்கக்கூடிய அந்த மாதிரி சில நிறைய வந்து வேலைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். அதை நம்ம வந்து கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறணும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு ஐம்பது கிலோ அரிசி மூட்டையை தூக்க வேண்டிய வேலை இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதை இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டையா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து ரெண்டு தடவையா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தூக்கிக்கிறலாம், சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் தூக்குறதுல கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கணும், ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம் தான் இந்த ஓவர் ஹெட் ஆக்ஷன் சொல்லுவேன், சரிங்களா? தோள்பட்டைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கையை தூக்குற மாதிரி ஏதாவது வேலைகள் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதை நைன்டி டிகிரிக்கு மேலே வந்து தூக்குறத வந்து டெம்பரவரியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கிறலாம், சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெர்மனெண்ட்டாக நம்ம நம்ம பண்ணுறது கிடையாது, ஒரு ப்ரிகாஷனாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலியை கூட விடாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணக்கூடிய இது ப்ரொசீஜர், சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நமக்கு முதல் வலி வராமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுத்துக்கிட்டே மொபைல் ஃபோன் பார்க்கறது, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு இப்படி மேலே வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வந்து புக் வந்து படிக்கிறது, ரைட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அந்த அன்றாட வேலைகளில் வந்து நம்ம என்ன காரணங்களால வலி வருதுன்னு சொல்லி வந்து பார்க்குறோமோ அந்தந்த வலிகள் வரும் பொழுது அந்த பொசிஷனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலி கூட விடாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? Thank you for வாட்சிங் ஒரு day. Thank you very much.